Kadavul Parvai TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் திருமணத்திற்கு ராசி பொருத்தம் எப்படி பார்ப்பது என்றால், சந்திரன் எந்த கட்டத்தில் இருக்கோ அது அவர்களின் ராசி. ஒரு ராசிக்கு ஆறாவதாகவும் எட்டாவதாகவும் அமையக்கூடிய ராசிகளை தவிர்ப்பது நல்லது. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு எவை பொருந்தும் ராசி, எவை பொருந்தாத ராசி எது என்பதை இந்த பதிவின் மூலம் பார்ப்போம். மேச ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசி எது என்றால் சிம்ம ராசி, தனுசு ராசி. மேச ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்றால் கன்னி ராசி, விருச்சிக ராசி. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் 50% பொருந்தக்கூடியவை. அடுத்து ரிஷப ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசி எது என்றால் கடக ராசி, கன்னி ராசி, மகர ராசி, கும்ப ராசி. ரிஷப ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்று பார்த்தால் துலாம் ராசி, தனுசு ராசி. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் 50% பொருந்தக்கூடியவை. அடுத்து மிதுன ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசி எது என்றால் கன்னி ராசி, துலாம் ராசி, கும்ப ராசி. மிதுன ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்று பார்த்தால் விருச்சிக ராசி, மகர ராசி. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் 50% பொருந்தக்கூடியவை. அடுத்து கடக ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசிகள் எது என்றால் ரிஷப ராசி, மீன ராசி, விருச்சிக ராசி. கடக ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்று பார்த்தால் தனுசு ராசி, கும்ப ராசி, மகர ராசி. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் 50% பொருந்தக்கூடியவை. அடுத்து சிம்ம ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசிகள் எது என்றால் தனுசு ராசி, மேச ராசி. சிம்ம ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்றால் மகர ராசி, மீன ராசி, கும்ப ராசி. மீதம் இருக்கக்கூடியவை 50% பொருந்தக்கூடியவை. அடுத்து கன்னி ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசிகள் எது என்றால் மிதுன ராசி, ரிஷப ராசி, மகர ராசி. கன்னி ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்றால் கும்பராசி, மேச ராசி. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் 50% பொருந்தக்கூடியவை. அடுத்து துலாம் ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசிகள் எது என்றால் மகர ராசி, கும்பராசி, மீன ராசி. துலாம் ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்றால் மீன ராசி, ரிஷப ராசி. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் 50% பொருந்தக்கூடியவை.
அடுத்து விருச்சக ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசிகள் எது என்றால் கடக ராசி, மீன ராசி. தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்று பார்த்தால் மேஷ ராசி, மிதுன ராசி. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் 50% பொருந்தக்கூடியவை. அடுத்து தனுசு ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசிகள் எது என்று பார்த்தால் மேஷ ராசி, சிம்ம ராசி. தனுசு ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்று பார்த்தால் ரிஷபராசி, கடகராசி. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் 50% பொருந்தக்கூடியவை. அடுத்து மகர ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசிகள் எது என்றால் ரிஷபராசி, துலாம் ராசி, கன்னி ராசி. மகர ராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்றால் மிதுன ராசி, சிம்ம ராசி, கடகராசி. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் 50% பொருந்தக்கூடியவை. அடுத்து கும்ப ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசிகள் எது என்றால் மிதுன ராசி, துலாம் ராசி, ரிஷபராசி. கும்பராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்றால் கடகராசி, கன்னி ராசி, சிம்ம ராசி. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் 50% பொருந்தக்கூடியவை. அடுத்து மீன ராசிக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசிகள் எது என்றால் கடகராசி, விருச்சிக ராசி. மீனராசிக்கு தவிர்க்க வேண்டிய ராசிகள் எது என்று பார்த்தால் சிம்ம ராசி, துலாம் ராசி. மீதி இருக்கக்கூடிய ராசிகள் 50% பொருந்தக்கூடியவை. நன்றி நேயர்களே.